அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நினைத்தது நிறைவேற இதை மட்டும் நீங்க தினமும் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சுமத்தை இந்த பதிவுல உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். தினம்தோறும் இந்த பணம் சேர்றதுக்கும், நினைத்த காரியம் நடக்கிறதுக்கும், காரியத்தடை நீங்கிறதுக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கும் தொடர்ந்து நிறைய வழிபாட்டு முறைகளையும் தாந்திரீக மந்திர பரிகாரங்களையும் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் 48 நாள் தொடர்ந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பெரிய வெற்றி உங்கள் பக்கத்திலே வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தங்க. அதிகாலை 5 மணிக்கு எழுந்து கை கால் முகம் கழுவிட்டு நெய் விளக்கேற்றி அதற்கு முன்னாடி தரையில ஒரு விரிப்பை போட்டு நீங்க அமர்ந்து கண்ணை மூடி பிரபஞ்சத்திற்கும் படைத்தலுக்கும் நன்றி சொல்லி உங்க தேவை என்னவோ அதை ஆள் மனதில் நினைவுபடுத்தி சிறிது நேரம் அமைதியா உட்கார்ந்திருந்து பின் நீங்க கண்களை திறந்து சுடர்விட்டு எரிந்து கொண்டே இருக்கும் இல்லையா, அந்த தீபத்தை ஒளியை உற்று நோக்கி ஆள் மனதின் பதிவுகளை கண்கள் வழியாக தீப ஒளிக்குள்ள செலுத்துங்க. நீங்க தொடர்ந்து பார்க்கும்போது உங்க மனசுல உள்ள அந்த எண்ணங்கள் கண்கள் வழியாக அந்த ஒளிக்குள்ள போய் சேர்ந்துரும். சுமார் 5 நிமிடங்கள் உங்கள் பார்வை தீபத்தோடு கலந்து விடுற மாதிரி உட்கார்ந்துருங்க. இப்படி ஒரு செயல் நிறைவேற தினமும் நீங்க 3 தடவை கூட செய்யலாம். இப்ப நான் காலையில 5 மணின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, காலையில 5 மணிக்கு ஒரு தடவை செய்யலாம், நண்பகல் வேளையில ஒரு தடவை செய்யலாம், மாலை பொழுதுல செய்யலாம், இல்ல மாலை பொழுதுல ஒரு நேரம், இரவு ஒரு நேரம் செய்யலாம். குறிப்பா நீங்க காலையில செய்யணும். காலையில செஞ்சுட்டு அதன் பிறகு உங்களுக்கு 2 நேரம் எப்ப டைம் கிடைக்கும் அப்ப செய்யலாம். இல்லைங்க என்னால 3 நேரம் செய்ய முடியாது, நான் ஒரு நேரம் மட்டும் செய்யட்டுமானா தாராளமா செய்யலாம். இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லும் போதே உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சுபிக்ஷம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளை சுத்தி நிறைய நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம தினம்தோறும் நமக்கு கிடைத்த இந்த ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். பஞ்சபூதங்கள்ல அக்னிக்கு அப்படின்னு ஒரு பயங்கரமான சக்தி இருக்கு. நாம எதுக்கு யாகம் வளர்க்குறோம்? யாகம் வளர்க்கும் போது எதுக்கு அக்னியில் எல்லாத்தையும் போடுறோம்? அந்த அக்னி அப்படிங்கிறது நம்மை சுற்றி நல்ல ஆற்றல்களை ஏற்படுத்தி கொடுக்கும், எதிர்மறை ஆற்றல் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கும். அதனாலதான் அந்த தீப ஒளியை பார்த்து முதல்ல பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிட்டு உற்று நோக்கி தீபத்தை பார்த்து நம்ம ஆள் மனசுல உள்ளதெல்லாம் தீபத்துல நாம செலுத்தும் போது நம்ம நினைக்கிற விஷயம் உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். அப்பதான் உங்க வாழ்க்கையில் நடக்கிற அற்புதத்தை உங்களால உணர முடியும். நீங்களே கண்டிப்பா யோசிப்பீங்க, எப்படிரா இது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா யோசிப்பீங்க. அந்த அளவு உங்க வாழ்க்கையில மிராக்கள் நடக்கும். அதே நேரத்துல முக்கியமா ஒரு விஷயத்த பதிவு பண்றேங்க. நான் டெய்லி நீங்க சொன்ன மாதிரி 3 தடவை செஞ்சுட்டேங்க, எனக்கு எதுவுமே நடக்கல, நீங்க கமெண்ட் பண்றதுனாலயோ வாட்ஸ்அப் பண்றதுனாலயோ ஒண்ணுமே நடக்காது. முயற்சி ரொம்ப அவசியம். நம்ம செய்யக்கூடிய விஷயம்லாம் வந்து நமக்கான ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். நாம அந்த சூழ்நிலையை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் மந்திரம் சொன்னேன், நான் யந்திரம் கட்டியிருக்கேன், நான் வீட்டில் நிலைவாசலை சுத்தமாக வச்சிருக்கேன், நான் வீடெல்லாம் சுத்தமாக வச்சிருக்கேன், வீடெல்லாம் நறுமணமாக வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்து வேலைக்கே போகல அப்படின்னா எந்த ஒரு வருமானமுமே கிடைக்காது. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலையோட இதையும் சேர்த்து, இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு அதில் எது சாத்தியமோ அதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் போதே வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து நல்ல ஒரு உத்வேகம் பிறக்க ஆரம்பிக்கிறத உங்களால் உணர முடியும். செஞ்சு பாருங்க, அப்போ தான் தெரியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.